அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை பெறுபேறுகள் வெளியாகின. மாவட்ட ரீதியான வெட்டுப்புள்ளிகளும் அறிவிப்பு. சுற்றுலாத்துறையை மேம்படுத்த செயலணி ஒன்றை நிறுவுவதில் அரசாங்கம் கவனம். ஊழியர் சேமலாப நிதியத்தை ஆன்லைன் முறைமையினூடாக ஊழியர்களை பதிவு செய்ய வாய்ப்பு. தென்னை மரங்களுக்கான புதிய காப்புறுதி திட்டம் அறிமுகம். யுக்ரைன் ஜனாதிபதி சந்திக்க தயார் என ரஷ்ய ஜனாதிபதி தெரிவிப்பு. அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையின் பெறுபேறுகள் நேற்றிரவு வெளியாகின. triple W dot donates dot L K அல்லது triple W dot results dot exams dot G O V dot L K எனும் இணையதள முகவரிக்கு பிரவேசித்து பெறுபேறுகளை பெற்றுக்கொள்ள முடியும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
கடந்த மாதம் பத்தாம் தேதி நடைபெற்ற தரமைந்து புலமை பரிசில் பரீட்சைக்கு மூன்று லட்சத்து ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தோரு மாணவர்கள் தோற்றியிருந்தனர். இதனிடையே தரமைந்து புலமை பரிசில் பரீட்சைக்கான மாவட்ட வெட்டுப்புள்ளிகள் வெளியிடப்பட்டுள்ளன. இதற்கமைய ஐம்பத்தோராயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்பது பரீட்சார்த்திகள் வெட்டுப்புள்ளிகளுக்கு மேலதிகமாக புள்ளிகளை பெற்றுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவிக்கின்றது. இதற்கமைய கொழும்பு, கம்பஹா, களுத்துறை, கண்டி, மாத்தளை, காலி, மாத்தறை, குருநாகல் மற்றும் கேகாலை ஆகிய மாவட்டங்களில் தமிழ் மொழி மூலமான பாடசாலைகளுக்காக நூற்று முப்பத்து நான்கு புள்ளிகள் வெட்டு புள்ளிகளாக அறிவிக்கப்பட்டுள்ளன. தமிழ் மொழி மூலமான பாடசாலைகளுக்காக நுவரெலியா, அம்பாந்தோட்டை, யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, வவுனியா, முல்லைத்தீவு, அம்பாறை, பதுளை மற்றும் மொனராகலை ஆகிய மாவட்டங்களுக்கான வெட்டுப்புள்ளிகளாக நூற்று முப்பத்தி இரண்டு புள்ளிகள் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மன்னார், திருகோணமலை, புத்தளம், அனுராதபுரம் மற்றும் பொலனறுவை ஆகிய மாவட்டங்களுக்கான தமிழ் மொழி மூலமான பாடசாலைகளுக்கான வெட்டுப்புள்ளிகளாக நூற்று முப்பத்தொரு புள்ளிகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. ஏனைய பாடசாலைகளின் வெட்டுப்புள்ளிகள் தொடர்பில் அறிந்து கொள்வதற்காக W W W dot news first dot L K என்ற இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
சுற்றுலாத்துறையை மேம்படுத்தும் நோக்கில் செயலணி ஒன்றை நிறுவதில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. இலங்கைக்கு ஆகஸ்ட் மாதத்தில் ஒரு லட்சத்து தொன்னூற்றி எட்டாயிரத்து இருநூற்றி முப்பத்து ஐந்து சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளனர்.
சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்கும் நாட்டின் பொருளாதாரத்திற்கு நேரடி வருவாய் வளர்ச்சியை அடைவதற்கும் இந்த செயலணியை நிறுவுவதற்கான முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த செயலணியூடாக சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவது தொடர்பான முடிவுகளை எடுக்க முடியும் என்று வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவிக்கின்றார். சுற்றுலா ஊக்குவிப்பு செயலணியின் முதற்கூட்டம் ஜனாதிபதி செயலகத்தில் தொடங்கிய போது அமைச்சர் இதனை தெரிவித்தார். சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்கு தேவையான திட்டங்களை தயாரித்தல், அதற்கு அவசியமான முடிவுகளை எடுப்பதற்கு அரசு நிறுவனங்களை ஒருங்கிணைத்த கட்டமைப்பின் கீழ் செயற்படுத்துதல், சுற்றுலா பயணிகள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் மற்றும் சுற்றுலாத்துறையில் தொழில் முனைவோர் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் குறித்து இதன்போது கலந்துரையாடல்கள் நடத்தப்பட்டன. எதிர்வரும் சுற்றுலா பருவத்தை வெற்றிகரமாக்குவதற்கு மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து அனைத்து அரசு நிறுவனங்கள் மற்றும் தனியார் தொழில்துறையினருடன் எதிர்கால திட்டங்களை வகுக்க வேண்டியதன் அவசியம் குறித்து இங்கு கவனம் செலுத்தப்பட்டது.
ஊழியர் சேமலாப நிதியத்துக்கான நிறுவனம் ஒன்றின் ஊழியரை ஆன்லைன் ஊடாக பதிவு செய்யும் முறைமை அடுத்த மாதம் ஆரம்பிக்கப்பட உள்ளது.
இந்த வேலைத்திட்டத்தின் அடிப்படையில் பணிகள் சுமார் தொன்னூற்றி ஐந்து வீதம் நிறைவடைந்துள்ளதாக தொழில் ஆணையாளர் நாயகம் நதிகா மடலியத்து தெரிவிக்கின்றார். தற்போது பயன்படுத்தப்படும் கட்டமைப்பின் ஊடாக நிறுவன மட்டத்தில் ஊழியர் ஒருவர் தொழில் திணைக்களத்திற்கு சென்று பதிவு செய்ய முடியும். நடைமுறை மட்டத்தில் சில நிறுவனங்கள் இதனால் பல அசௌகரியங்களை எதிர்நோக்கியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
தென்னை மரங்களுக்கான புதிய காப்புறுதி திட்டத்தை விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை அறிமுகப்படுத்தியுள்ளது. புதிய காப்புறுதி, மீள் உற்பத்தி, உப உற்பத்தி போன்ற மானிய முறைகளின் மூலம் வழங்கப்படும் தென்னை விதையை ஐந்து வருடங்கள் தொடர்ச்சியாக மீள்பார்வை செய்து பாதுகாக்கும் விதமாக இந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது.
இந்த காப்புறுதி காலம் பதினைந்தாவது நாளிலிருந்து ஒரு வருடம் வரையில் காணப்படும். காப்புறுதி தவணை கட்டணமாக ஒரு தென்னை மரத்திற்கு அறுபத்தி ஏழு தசம் ஐம்பது ரூபாய் என்பதுடன் மொத்த காப்புறுதி ஐநூற்று ஐம்பது ரூபாவாக வழங்கப்படும். தென்னை பயிர் செய்கை சபை, விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை ஆகியவற்றின் ஒன்றிணைந்த திட்டமாக இது நடைமுறைப்படுத்தப்படுகிறது. இந்த காப்புறுதி யோசனை முறை மூலம் வறட்சி, வெள்ளம், அடைமழை, சூறாவளி, மண் சரிவு, காட்டு யானைகளின் தாக்கம், காட்டு மிருகங்களின் தாக்கம், மின்னல், பீடைகளின் தாக்கம் போன்ற நிலைமைகளை தென்னை உற்பத்திக்கான காப்புறுதி திட்டத்தின் கீழ் உள்வாங்கப்படுகின்றன.
இலங்கை மின்சார சபைக்கு சொந்தமான இருபத்தைந்து தொழிற்சங்கங்கள் இன்று நள்ளிரவு முதல் சட்டப்படி வேலை செய்யும் தொழிற்சங்க போராட்டத்தை முன்னெடுக்க தீர்மானித்துள்ளன. இலங்கை மின்சார சபையை மறுசீரமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்தல் உள்ளிட்ட இருபத்தி நான்கு கோரிக்கைகளை முன்னிறுத்தி இந்த எதிர்ப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட உள்ளது.
විදුලි බල ඇමතිවරයාට අපි මේ වෙලාවේ ඉල්ලීමක් කරනවා.
இந்த நேரத்தில் மின்சக்தி அமைச்சருக்கு நாங்கள் ஒன்றை தெரிவிக்க விரும்புகின்றோம்.
තමුන්නාන්සේට මේක තේරෙන්නේ නැත්තම්, අධ්‍යක්ෂ ජෙනරාල්වරයාට මේක තේරෙන්නේ නැත්තම්, ඒ වගේම මේකට විදුලි බල අමාත්‍යාංශ හසුරවන්න පත් කරපු විදුලි බල අමාත්‍යාංශ ලේකම්වරයාට මේක තේරෙන්නේ නැත්තම්, කරුණාකරලා විදුලි බල අමාත්‍යාංශ ලේකම්වරයා මේ අධ්‍යක්ෂ ජෙනරාල්වරයාත් මේකෙන් අයින් කරලා දාන්න.
இது உங்களுக்கு விளங்கவில்லை என்றாலோ அல்லது செயலாளருக்கு விளங்கவில்லை என்றாலோ தயவு செய்து பணிப்பாளர் குழுவை நீக்குங்கள். உரிய முறையில் இதனை மறுசீரமைக்க முடியாவிட்டால் அதனை உரிய முறையில் மறுசீரமைக்க முயற்சிக்கவும்.
නිවැරදි පුද්ගලයෝ පාවිච්චි කරලා නිවැරදි ප්‍රතිඋත්පාදන විදුලි බල සේවකයට කරන් දෙන්න කියලා පළවෙනි ඉල්ලීම කරනවා.
பதினாறாம் தேதி வரையில் சட்டப்படி வேலை செய்யும் தொழிற்சங்க போராட்டத்தை முன்னெடுப்போம்.
අපි මේ තවත් ඉවසනවා. ඒ ඉවසීමේ පළවෙනි අදියර තමයි අපි අකුරට වැඩ කිරීමේ ක්‍රියාමාර්ගයකට යනවා මේ මාසේ දාසය වෙනිදා වෙනකම්.
இது உரிய முறையில் முன்னெடுக்கப்படாவிடின் இரண்டாவது கட்டத்தை முன்னெடுப்போம். மூன்றாவது நடவடிக்கையையும் முன்னெடுப்போம்.
එතනින් උත්තරයක් නැත්නම් අපි අපේ දෙවෙනි අදියර ක්‍රියාත්මක කරනවා.
வேலை நிறுத்தம் தொடர்பில் அறியாதவர்கள் அல்ல.
එතනින් උත්තරයක් නැත්නම් අපි අපේ තුන්වෙනි අදියරට යනවා. හැබැයි මේ කිසිම දෙයක් කරන්නේ මතක තියාගන්න විදුලි බල මණ්ඩලයේ සේවකයන්ටවත් වෘත්තීයන්ටවත් වැඩ විදුලි බල මණ්ඩලයේ සේවකයවත් වෘත්තීයවත් පත් කරගන්න එපා.
நாங்கள் இருமல் தடிமலுக்காக தொழிற்சங்க போராட்டத்தில் ஈடுபடவில்லை. அந்த நிலைக்கு எங்களை தள்ளிவிடாதீர்கள்.
யுக்ரைன் ஜனாதிபதியை சந்திக்க தயார் என ரஷ்ய ஜனாதிபதி தெரிவிப்பு. விரைவில் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடனான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம், இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் நம்பிக்கை. டெல்லியின் பல பகுதிகளில் கனமழை, யமுனை நதியின் அபாய அளவை தாண்டி வெள்ளம். இவை உள்ளிட்ட சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து.
In twenty twenty-two, we offer the Ukrainian authorities to respect the choice of the people living in South.
யுக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் கடந்த மூன்று ஆண்டுகளுக்கும் மேலாக போர் நீடித்து வருகின்றது. போர் தொடர்ந்து நீடித்து வருவதால் சர்வதேச நாடுகள் கவலை அடைந்துள்ளதுடன் மேலும் போரை நிறுத்துவதற்கான முயற்சிகளை அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் மேற்கொண்டு வருகின்றன. இந்த நிலையில் தமது நாட்டு தலைநகர் மாஸ்கோவில் யுக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கியை சந்திக்க தயார் என ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் தெரிவித்துள்ளார். சீனாவின் பெய்ஜிங் நகரில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் இதனை கூறியுள்ளார். எவ்வாறாயினும் இத்தகைய சந்திப்பினால் என்ன பயன் எனவும் ஊடகவியலாளர்களிடம் அவர் கேள்வி எழுப்பியிருந்ததாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. யுக்ரைன் ஜனாதிபதியை நேருக்கு நேர் சந்திக்க தாம் தயாராக இருப்பதாக புட்டின் ஏற்கனவே தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கதாகும்.
It's, it's something which has been going on for multiple years.
இந்தியாவுக்கு வருகை தந்துள்ள German வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜோஹன் வதேபுலுடன் டெல்லியில் பேச்சுவார்த்தை நடத்திய இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் Subramaniam Jaishankar தொடர்ந்து அவருடன் இணைந்து ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டார்.
And it's in our mutual interest that we lower tariffs and we find other ways of expanding our business and uh, economic cooperation. Uh, obviously, you know, in today's climate, those efforts acquire a greater urgency.
இதன்போது காலநிலை மாற்றம், பாதுகாப்பு, தொழில்நுட்பம் ஆகிய துறைகளில் இருதரப்பு உறவுகளை மேம்படுத்துவது தொடர்பாகவும் இந்தியாவுடனான வர்த்தகத்தை இரட்டிப்பாக்க வேண்டும் என்ற ஜெர்மனியின் நோக்கத்தை தாம் பாராட்டுவதாகவும் பசுமை ஹைட்ரஜன் துறையிலும் ஒத்துழைப்பை மேற்கொள்வது தொடர்பாக இரு நாடுகளும் பரிசீலித்து வருவதாகவும் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் கூறியுள்ளார்.
Uh, that's, that's quite apparent. Uh, but it is, uh, uh, it is an ongoing conversation, and I uh, share the minister's uh, desire, and in a way, I would even say optimism that we would like now the F T A negotiations.
இதனிடையே India ஐரோப்பிய ஒன்றியம் இடையே தடையற்ற வர்த்தகம் ஒப்பந்தம் ஏற்பட German முழு முயற்சிகளை மேற்கொள்ளும் எனவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
We hope that another round takes place fairly soon. Uh, we would like this to move to a decisive, uh, conclusion in the coming days, and we believe that this would be in our mutual, mutual interest.
தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்துக்கான அடுத்த சுற்று பேச்சுவார்த்தை விரைவில் ஆரம்பிக்கப்பட வேண்டும் எனவும் அமைச்சர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
It will help, uh, stabilize the global economy.
மேலும் இது பரஸ்பர நலனுக்கு ஏற்றதாக இருக்கும் எனவும் உலக பொருளாதாரத்தை நிலைப்படுத்த இது அவசியம் எனவும் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் Jaishankar தெரிவித்துள்ளார்.
It will be a big factor, uh, there. It will be a kind of one of the elements of a ballast which today the world economy really needs. Our two-way trade last year was almost fifty.
Delhi N C ஆரின் பல பகுதிகளில் நேற்று கனமழை பெய்ததை அடுத்து யமுனை ஆற்றில் வெள்ளம் அபாய மட்டத்தை கடந்துள்ளது. கரையோர பகுதிகளில் வசிக்கும் ஏழாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கரையோர பகுதிகளில் உள்ள வீதிகளில் வெள்ள நீர் தேங்கியுள்ளதுடன் வீடுகள், கடைகள், சந்தை பகுதிகளில் வெள்ள நீர் புகுந்ததை அடுத்து கரையோரங்களில் வசிப்பவர்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு அப்புறப்படுத்தப்பட்டுள்ளனர். இதற்காக இருபத்தைந்து இடங்களில் நிவாரண முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ளன. யமுனா பஜர் பகுதியில் வெள்ள நீர் வீடுகளுக்குள் புகுந்ததால் அங்கிருந்து மக்கள் வெளியேற்றப்பட்டுள்ளனர். மழை குறித்து அறிக்கை வெளியிட்டுள்ள டெல்லி வானிலை ஆய்வு மையம் தொடர்ந்தும் மழையுடனான வானிலை நீடிக்கும் எனவும் அவதானமாக செயற்படுமாறும் அறிவுறுத்தியுள்ளது.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.